இப்போ நம்ம இந்த காலகட்டத்தில் பார்க்க போகிறது, இந்த பதிவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நட்சத்திரங்கள், இந்த குறிப்பிட்ட நட்சத்திரக்காரர்கள் தொழில் ரீதியாகவோ அல்லது பொருளாதார ரீதியாகவோ அல்லது குடும்ப ரீதியாகவோ அல்லது ஆரோக்கிய ரீதியாகவோ அல்லது சொத்துக்கள் ரீதியாகவோ ஏதாவது ஒரு விதத்தில் கொஞ்சம் கூடுதலாக பாதிக்கப்படுவீங்க. நன்மைகளும் உண்டு, ஆனால் பாதிப்புகள் அங்கங்கே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கிடுங்க. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, நம்ம 27 நட்சத்திரக்காரர்களுக்குமான சனிப்பெயர்ச்சி பலாபலன்களை தெளிவாக நம்ம வீடியோக்குள்ளே போட்டிருக்கோம் நம்ம சேனலில். இப்போ பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், sani peyarchi நடக்குதுங்க. எப்போ நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2025 மார்ச் 29ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பெயர்வு பெறுறார். எங்கிருந்து எங்கே போறாருன்னு கேட்டிங்கன்னா, கும்பத்திலிருந்து மீனத்துக்குள்ள பெயர்வு பெறுறார். பூரட்டாதி 4ஆம் பாதத்துக்குள்ள நகர்றார். அப்படி அவர் நகருகின்ற பொழுது 2025 to 27 அடுத்த ஒரு 2, 2.25, 2.5, 2.5 வருஷத்துக்கு அங்கதான் இருக்க போறார். ஆக இந்த அடுத்த இத்தனை காலகட்டத்துல சனி வந்து அங்க பெயருகின்ற பொழுது சிலருக்கு தொழில்ல மாற்றங்கள் வரும், சிலருக்கு உத்தியோகத்துல ஏற்றங்கள் வரலாம், ஒரு சிலருக்கு குடும்ப அமைப்புகள்ல நன்மையும் உண்டு, ஏற்ற இறக்கமும் உண்டு. அது அவங்க அவங்களுடைய அமைப்பை பொறுத்தது. அதே போல் பொருளாதார ரீதியாக சிலர் உச்சத்திற்கும் போவார்கள், சிலர் தாழ்வுகளையும் அடைவார்கள். அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா சனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராஜ கிரகம். அதுவும் இல்லாமல் வருட கிரகங்கள்ல the very long period, ஒரு நீண்ட காலம் ஒரு ராசியில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம். அவர் ஒரு விஷயத்தை தருகிறார் அல்லது ஒரு விஷயத்தை தடுக்கின்றார் என்றால் அது பலமா இருக்கும். அப்படி பலமான ஒரு பலன்களை தரக்கூடிய கிரகமான இந்த சனி பகவான் ஒரு சில நட்சத்திரக்காரர்களுக்கு, இப்ப இங்க பாருங்க, 27 நட்சத்திரங்களுக்குமே நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு. அந்த ரேஷியோ பர்சன்டேஜ் தான் முன்ன பின்ன மாறும். அந்த வகையில இப்ப நம்ம இந்த காலகட்டத்துல பார்க்க போறது, இந்த பதிவுல பார்க்க போறது என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, நட்சத்திரங்கள், இந்த குறிப்பிட்ட நட்சத்திரக்காரர்கள் தொழில் ரீதியாகவோ அல்லது பொருளாதார ரீதியாகவோ அல்லது குடும்ப ரீதியாகவோ அல்லது ஆரோக்கிய ரீதியாகவோ அல்லது சொத்துக்கள் ரீதியாகவோ ஏதாவது ஒரு விதத்துல கொஞ்சம் கூடுதலா பாதிக்கப்படுவீங்க. நன்மைகளும் உண்டு, ஆனா பாதிப்புகள் அங்கங்க கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கிடுங்க, எல்லா விஷயங்களையும் எச்சரிக்கையா இருந்துக்கிடுங்க அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு கைடன்ஸுக்கான பதிவு தான் இந்த பதிவு. சரிங்களா? இப்ப பாத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா, எங்கெங்க குறிப்பா அடி வாங்குவோம் சார், தொழில்ல பிரச்சனை வருமான்னு சொல்லுங்க, இல்ல இதுல பிரச்சனை வருமா சொல்லுங்க, இல்ல அதுல பிரச்சனை வருமா சொல்லுங்க. உங்க நட்சத்திரத்துக்கான டீட்டெயில்டான வீடியோ நம்ம தனித்தனியா நம்ம சேனல்லேயே போட்டிருக்கோம். அதை போய் முழுமையா பாத்துக்கிறது உங்களுக்கு ஒரு தெளிவினை கொடுத்துரும். இப்போ இந்த பதிவுல எந்த நட்சத்திரக்காரர்கள் அடுத்த 2025 to 27 இந்த காலகட்டத்துல சனியின் பெயர்ச்சியில கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கிடணும், கொஞ்சம் கவனமா இருந்துக்கிடணும், எதுலையும் அகலக்கால் வைக்காம இருந்துக்கிடணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, அன்பு நண்பர்களே, முதல் நட்சத்திரமாக மகம் நட்சத்திரம், அடுத்ததாக பூர நட்சத்திரம். இந்த ரெண்டு நட்சத்திரக்காரர்களுமே கொஞ்சம் கவனமாக நகர வேண்டியது அவசியம். அதற்கு அடுத்ததாக சதய நட்சத்திரம், அதனை அடுத்ததாக புரட்டாதி நட்சத்திரம், அதனை அடுத்ததாக உத்திரட்டாதி நட்சத்திரம், அதனை அடுத்ததாக ரேவதி நட்சத்திரம், அதனை அடுத்ததாக அவிட்ட நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு அன்பு நண்பர்களே, இந்த நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா ஒரு என்னதான் சின்ன சின்ன விஷயங்கள்ல ஏற்றங்கள் இருந்தாலும் பெரும்பான்மையான விஷயங்கள்ல எதிர்மறையான பலன்கள் தான் வலுவா இருக்கு. அதுல ஒரு நட்சத்திரத்துக்கு கல்யாண வாழ்க்கையில பிரச்சனை வரலாம், ஒரு நட்சத்திரத்துக்கு தொழிலில் பிரச்சனை வரலாம். அது எங்கெங்க வருங்கிறத தனித்தனியாக வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்த்துருங்க, சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, அடுத்த 2.5 ஆண்டு காலகட்டங்களுக்கு நிதானமாக இருக்க வேண்டிய நட்சத்திரக்காரங்கள் அப்படிங்கிற லிஸ்ட்ல நீங்க தான் இருக்கீங்க. அப்போ எதுலையும் அகலக்கால் வைக்காம அப்படியே கொஞ்சம் பட்டும்படாம வழுவி கழுவுகிற மீனில் வழுவுகிற மீன் போல நழுவுகிற மீன் போல தப்பிச்சுக்கணும். அதை புத்திசாலித்தனம், சரிங்களா? அதை செய்து கொஞ்சம் பிரார்த்தனைகளை எல்லாம் பலமாக செய்து நிதானமாக நகருங்கள், நன்மை உண்டு. உங்க ஜாதக அமைப்பின்படியும் தசாபுக்திகளும் சரியில்லைன்னா உறுதியாக தாக்கம் கொஞ்சம் பலமா இருக்கும், அதுல கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடணும். ஒருவேளை ஜாதக தசாபுக்திகள் நல்லா இருக்குன்னா ஓரளவுக்கு இந்த தீமைகளை கட்டுப்படுத்தி நீங்க தப்பிச்சுக்கிடலாம், ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.